உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்த நிலைக்கு போகணும்னு உங்களுக்கு ஆசைப்படுவீங்க அப்படின்னு சொன்னா, இது வரைக்கும் வந்த நிலையை கொஞ்சம் யோசித்து பாருங்க. அடுத்த நிலைக்கு போவதற்கான ரகசியம் அல்லது அடுத்த நிலைக்கு போவதற்கான வெற்றிக்கான விசுவாசம் அல்லது வெற்றிக்கான தூண்டுதல் எங்க இருக்குதுன்னா, இது வரைக்கும் நம்ம வந்தது எப்படி அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பார்த்தாலே அடுத்த நிலைக்கு நம்மால போயிட முடியும். நம்ம வாழ்க்கையில நடந்து வந்த, கடந்து வந்த, ருசிச்ச அற்புதங்கள், அனுபவித்த ஆச்சரியங்கள், இதெல்லாம் நம்ம மைண்ட்ல என்னைக்குமே வச்சுக்கணும். ஏன்னா அது அடுத்தால ஒன்றை பார்க்க நமக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கும். கடந்த கால வெற்றிகளை வைத்து அல்லது கடந்த காலத்தில் கடவுள் செய்த நன்மைகளை நினைவு கூர்ந்தே நிகழ்கால சாதனைகளை நிகழ்த்தலாம். கர்த்தர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். கல்வாரியில என்ன நடந்ததுன்னு யோசிக்க யோசிக்க சரீரம் சுகமாக போகுது. கல்வாரியில என் தரித்திரத்தை போக்கும்படி என்ன நடந்ததுங்கிறத நினைக்க நினைக்க என் வாழ்க்கையில செழிப்பு வர ஆரம்பிக்கிறது. Think Jesus, think his finished work. அவர் செய்து முடித்த அந்த செயலை நீங்க நினைக்க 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 அது இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் நிஜங்களாக மாற முடியும். கடவுள் ஆயிரம் வாக்குத்தத்தங்களை சொல்லியிருக்கலாங்க, ஆனா நினைவு கூறுகிறவர்கள் அதை பெற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நீங்க சில விஷயத்தை நினைவு கூர்ந்து நீங்க செய்றீங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய வலிமையை கடவுள் வச்சிருக்கிறார். இந்த பவர் ஆஃப் ரிமெம்பரிங். ஆண்டவர் சொல்லிடலாம், ஆனா சொன்னதை நீங்க திரும்பவும் யோசித்து யோசித்து பாக்குறீங்கன்னா நீங்க தான் சுதந்திரிக்க போகிற மக்களா இருக்கிறீங்க. யோர்தானை கடந்ததா இருக்கலாம், கரடி சிங்கத்தை ஜெயிச்சதா இருக்கலாம். இதெல்லாம் மனசுல வைக்கிறதுனால வெற்றி உண்டாகுது. சிலர் மறக்கிறதுனால அவங்களுக்கு தோல்வி உண்டாகிறது. ஆண்டவர் பார்த்தாரு, இவங்க இந்த மறந்துட்டே இருக்காங்களே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார் தெரியுமா? அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் எடுத்து அதை பிளஸ் பண்ணி, எப்போதும் உங்களுக்காக நான் மரிச்சேன், நீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் வரணுங்கிறதுக்காக என்ன பண்ணிட்டாரு, அதை சாப்பாட்டிலே வச்சு விட்டாரு. மத்த நேரம் என்னத்தையும் ஒரு ஜூஸ் குடிச்சு போற மாதிரி ஆயிடுது. இது கொஞ்ச நேரம் நினைக்கிறது, எனக்காக ஒருவர் மரித்தா, எனக்காக தான் அந்த ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது, எனக்காக தான் அவருடைய தழும்புகள், கடவுளே இறங்கி என்னுடைய பாவம் சாபம் நீங்க இவ்வளவு ஒரு செயலை பண்ணிருக்கிறாருங்கிறத ரிமைண்ட் பண்ணும் போது, அதை நினைக்கும் போது அந்த நினைவு கூறுதல் என்ன பண்ண ஆரம்பிக்குது, செய்து முடித்ததை உங்க வாழ்க்கையில செயல்படுத்த ஆரம்பிக்கிறது. அதனாலதான் சில தீர்க்க தரிசனங்களை ரிமைண்ட் பண்ணி பார்க்கணும். சில நல்ல நல்ல காரியங்களை மறுபடியும் என்ன பண்ண ஆரம்பிக்கணும், ரிமைண்ட் பண்ணி பார்க்கணும். அப்படி பார்க்க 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 என்ன ஆகும்னா, நான் சொல்றேன், மீண்டும் அதே போல அதுக்கு ஒத்த அதை விட பெரிய அற்புதங்களும் அதிசயங்களும் உங்க வாழ்க்கையில நடக்கிறத நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க.
நிஜத்தில் அது நடந்து விட்டது. ஆனால் நினைவில் நடந்தால்தான் அது அனுபவமாக மாறும். கல்வாரியில வந்து என்னெல்லாம் எனக்காக கடவுள் செய்து முடித்தார் அப்படிங்கிறதெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது, யோசித்து பார்க்கும் பொழுது தெய்வீக வழியிலே சுகங்களும் செழிப்புகளும் நம் வாழ்க்கையில உண்டாக ஆரம்பிக்கிறது.